Hi, this is Value Updates YouTube channel. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு உச்சநீதிமன்ற முக்கியமான ஒரு வழக்கு வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம Value Updates channel வந்து எக்ஸ்க்ளூசிவாக லா வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கு, டீச் பண்ணிகிட்ருக்கு மக்களுக்கு. நம்மளுடைய சேனலை வந்து பார்க்குறவங்க வந்து எப்போவுமே ஃபுல்லாக பாருங்கள், அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து சட்டம் வந்து புரியும். இல்லைன்னா வந்து நீங்கள் அதனுடைய சாராம்சங்களை வந்து புரிஞ்சுக்கிட முடியாது. சட்டம் அடிப்படையானது. அதனால் வந்து சட்டம் மக்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வாக நான் வந்து இந்த வீடியோவை வந்து போட்டுட்ருக்கேன். அதனால் நம்மளுடைய யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மிக்கவும் அடிக்கடி நம்ம சேனலுடைய எல்லா வீடியோவையும் பார்க்கவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இது மாதிரி குரூப்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சட்டம் தெரியட்டும். நம்மளுடைய சேனல் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து சில நபர்கள் மீது பிடிக்கல, இல்லைன்னா நீங்கள் உங்கள் நியாயத்தை தட்டிக்கிறீங்க, இல்லைன்னா அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வந்து பொய் வழக்கு வந்து போட்டுருவாங்க. அந்த பொய் வழக்கு வந்து போட்டால் அதை வந்து பொய் வழக்கு நிரூபித்து அதை வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஒரு வழக்கு வந்து போயிருக்கு. பொய் வழக்கு போடுவாங்க, பொய்யா வந்து எவிடன்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க போலீஸு. இதெல்லாம் வந்து அடக்குமுறையை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்து உச்சநீதிமன்றம் போய் வந்து இந்த உச்சநீதிமன்றம் அதுக்குண்டான பரிகாரங்களை வந்து கொடுத்துருக்கு. அதை நம்ம வந்து என்னன்னு பார்க்கலாம். அதாவது பொய் வழக்கு போடும் போலீஸ் மீது வழக்கு தொடர அரசு அனுமதி தேவையில்லை உச்சநீதிமன்றம் சொல்கிறது. அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸர் மேலே போடுறதுக்கு வந்து அரசுக்கு கூட அனுமதி கேட்கணும். ஒரு போலீஸ்க்கு வந்து போலீஸ் மேலே வழக்கு போடுறதுக்கு அரசு அனுமதி கேட்கணும். அந்த அரசு அனுமதி வந்து தேவையில்லை, டைரெக்டாக வந்து வழக்கு போடலாம். அதாவது பொய் வழக்கு போடும் போலீஸார் மீது வழக்கு தொடர அரசு அனுமதி தேவையில்லை அப்படிங்கிறது தான் வந்து உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு. அதை வந்து நம்ம கண்டென்ட் ஃபுல்லாக வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். நாட்டின் தனிப்பட்ட காரணங்களுக்காக தனிநபருக்கு எதிராக பொய் வழக்கு பதிவு செய்து போலியான ஆதாரங்களை தயாரிக்கும் காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்கு தொடர அரசு அனுமதி தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதாவது ஒரு தனிநபருக்கு எதிராக பொய் வழக்கு பதிவு செய்யும் காவல்துறை அதிகாரி ஒருபோதும் தனது அலுவலக பணி என்ற போர்வையில் அவர் மீது தொடரப்பட்ட வழக்கிலிருந்து விலக்கு கோர முடியாது என்று உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் குறிப்பிட்டுள்ளது. எனவே ஒரு தனிநபர் மீது போலியாக வழக்கு பதிவு செய்வது, அது தொடர்பாக போலியான ஆதாரங்கள் அல்லது ஆவணங்களை தயாரிப்பதும் ஒரு பொதுத்துறையின் பணியாற்றும் அதிகாரியின் அலுவலக பணியில் ஒரு பகுதியாக இருக்க முடியாது என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதி ஜே.பி. பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வு குற்றவியல் நடைமுறை சட்டம், அதாவது சிஆர்பிசி பிரிவு 197க்குள் பாதுகாப்பை தங்கள் அதிகாரங்களை தவறாக பயன்படுத்த அல்லது துஷ்பிரயோகம் செய்யும் அதிகாரிகள் பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளது. அதாவது சிஆர்பிசி செக்ஷன் 197 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, தவறாக தன்னுடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்பவர்களை வந்து கடுமையாக இது பண்ணுது. அதாவது அவங்கள வந்து துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது, அதிகாரிகளை அந்த இதை பயன்படுத்த விடாமல் தடுக்குது. ஏன்னா அரசு துறையில் பணியாற்றும் அதிகாரிகள் தங்களது கடமையின் போது இழைக்கும் ஏதேனும் தவறுக்காக அவர்கள் மீது குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் பொதுத்துறை ஊழியர்களுக்காக கொண்டு வரப்பட்டதே குற்றவியல் நடைமுறை சட்டப்பிரிவு 197 ஆகும். இந்த சட்டப்படி அரசு ஊழியர்கள் மீது சட்ட ரீதியாக வழக்கு தொடர அரசு அனுமதி பெற வேண்டியது கட்டாயமாகும். மக்களுக்கு செயலாற்ற வேண்டிய பொறுப்பில் இருக்கும் அதிகாரிகள் தனிநபர்களிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு தவறான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வது அல்லது பொய்யான வழக்குகளை பதிவு செய்து அல்லது செய்துவிடுவோம் என மிரட்டுவது போன்றவற்றின் மூலம் தங்களது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது அல்லது துஷ்பிரயோகம் செய்ய இந்த சட்டம் ஒருபோதும் அனுமதிக்கப்படாது. குற்றம் சாட்டப்பட்டவர்களை சட்டத்துக்கு விரோதமாக காவலில் வைத்திருப்பது, ஒருவர் மீது போலியான வழக்குகளை பதிவு செய்து போலியான ஆதாரங்கள் அல்லது ஆவணங்களை தயாரிப்பது, அவர்களை துன்புறுத்தும் வகையில் இருப்பிடங்களில் சோதனை நடத்துவது போன்றவற்றில் ஈடுபடுவது குற்றவியல் நடைமுறை சட்டப்பிரிவு 197, அதாவது சிஆர்பிசி கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுன்னு சொல்லுவாங்க, அளிக்கும் பாதுகாப்புக்கு கீழ் வர முடியாது என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியுள்ளது. எப்போது ஒரு காவல்துறை அதிகாரி மீது பொய்யான வழக்கு பதிவு செய்ததாக கூறப்படுகிறதோ, அவர் பதிவு மற்றவரிடம் மேல் பதிவு செய்ததாக கூறப்படுகிறதோ, அப்போதே அவர் சட்டப்பிரிவு 197இன் பயனை அடைய முடியாது என்றும், மக்கள் அல்லது தனிநபர்கள் மீது போலியான வழக்குகளை தொடர்ந்து ஆதாரங்களை தயாரிப்பது அல்லது போலியான ஆவணங்களை தயாரிப்பது என்பது சட்ட ரீதியான பணியாக இருக்க முடியாது என்பதால் இந்த சட்டத்தின் கீழ் பயன்பெற முடியாது என நீதிமன்றம் தெரிவிக்கிறது. அதாவது சிஆர்பிசி 197இன் கீழ் வந்து அரசாங்க ஊழியர்கள் பயன்பெற முடியாது என்று கூறுகிறது. ஒருவேளை அவ்வாறு செய்ய அனுமதித்தால் மக்களுக்கு செய்ய வேண்டிய காவலர்கள் அந்த பதவியில் இருந்து கொண்டு சட்டத்துக்கு விரோதமான மிக தவறான செயல்களை செய்வதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் கொலை வழக்கில் தொடர்புடைய நபர் மீது கொலை நடந்த அதே நாளில் மத்திய பிரதேசத்தில் மதுபானங்களை கடத்தியதாக பொய் வழக்கு தொடரப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பளித்துள்ளது. இந்த கண்டென்ட் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உத்தரப்பிரதேசத்தில் கொலை வழக்கில் தொடர்புடைய நபர் மீது கொலை நடந்த அதே நாளில் மத்திய பிரதேசத்தில் மதுபானங்களை கடத்தியதாக பொய் வழக்கு தொடரப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் அதே நாளில் வந்து கொலை நடந்ததாக ஒரு நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு பின் அதே நாளில் மத்திய பிரதேசத்தில் மதுபானம் கடத்தியதாக பொய் வழக்கும் தொடரப்பட்டிருக்கிறது. அதாவது இப்போ என்னன்னா, ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் செஞ்சிருக்க முடியும். உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று கொலை செஞ்சிருக்க முடியும், அப்படி இல்லாட்டி மத்திய பிரதேசத்தில் மதுபானம் கடத்தியிருக்க முடியும். அப்படின்னா ரெண்டில் ஏதோ ஒரு பொய் வழக்கு வந்து போட்டிருக்காங்க அவரை வந்து துன்புறுத்துவதற்காக. இந்த வழக்கு வந்து மேலே போயிருக்கு. இந்த வழக்கில் தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு இதில் ஏதோ ஒரு வழக்கு வந்து பொய்யான வழக்கு அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சிருக்காங்க. அந்த நிரூபித்ததின் பேரில் தான் வந்து இப்போ வந்து தவறாக துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. போலீஸ் வந்து அவர்களுடைய பவரை, அதாவது 197 வந்து அதுக்கு வந்து உங்கள் ஆதரவாக இருக்காது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து போலீஸுக்கு வந்து ஒரு சவுக்கடி கொடுத்திருக்கிறது. இந்த வழக்கை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். யாரும் காவல்துறையினருக்கு வந்து அச்சப்பட தேவையில்லை என்பது இந்த வழக்கின் மூலமாக உச்சநீதிமன்றம் வந்து தெரிவிக்கின்றது. இதை நான் காணொலி வாயிலாக பதிவு செய்கிறேன். அனைவருக்கும் இதை தெரிந்து கொண்ட வேண்டும் என்று. மற்றும் வந்து நம்மளுடைய சேனல் வந்து பிடித்திருந்தது என்றால் Value Updates-ஐ வந்து சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், வியூ செய்யவும், கமெண்ட் செய்யவும், லைக் செய்யவும், உங்களுடைய நண்பர்களுக்கு குழு வாட்ஸ்அப்பிற்கு அனுப்பவும் வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.